அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் துவா எதுவும் சொல்ல போகிறதில்ல, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டுட்டு இருந்தாங்க, நீங்கள் ஏதாவது WhatsApp group வச்சுருக்கீங்களா, அதில் ஜாயின் பண்ணிக்கலாமா சொல்லிட்டு. நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் WhatsApp link நான் சென்ட் பண்ணுறேன். இது குரூப்பாக இருக்கும், இதில் வந்து நீங்கள் எதுவுமே சென்ட் பண்ண முடியாது, ஆனால் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த சேனலை பற்றி என்னுடைய இமெயில் ஐடி எல்லாமே அதில் நான் அப்டேட் பண்ணுறேன். அதுக்கு அப்புறமா இன்னொரு லிங்க்கை நான் கொடுக்குறேன், telegram link. நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் டெலிகிராம் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். எதுக்காக டெலிகிராம் நான் பண்ணியிருக்கேன்னா, அதில் நீங்கள் ஜாயின் ஆகும்போது உங்களுடைய ஃபோன் நம்பர் யாருமே மற்றவங்க யாரும் பார்க்க முடியாது, ஷேர் பண்ண முடியாது, ஒரு ப்ரைவேசி இருக்கும். என்கிட்டயும் நீங்கள் பேசலாம், எந்த டவுட் எப்போ வேணாலும் நீங்கள் கேட்கலாம். வாய்ஸ் மெசேஜ் போடலாம், நார்மல் மெசேஜும் போடலாம். இன்ஷால்லா நான் பார்த்த உடனே என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் வேலைகள்லாம் முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கேளுங்க. அதே மாதிரி பெண்கள் மட்டும் இந்த குரூப்ல ஜாயின் ஆகிற மாதிரி பார்த்துக்குங்க, ஆண்கள் வேண்டாம். ரமதான் மாதம் வர இருக்கிறதால நிறைய அமல்கள் செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தில் குரூப்ல சில விஷயங்கள்லாம் நான் போடுறேன். துவாக்கள், நோன்பு சம்மந்தமான சில விஷயங்களை பற்றி இன்ஷால்லா நான் போடலான்னு நினைக்கிறேன். அதனால விருப்பம் உள்ளவர்கள், தேவை உள்ளவங்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த ரெண்டு லிங்க் ரெண்டு லிங்க் கொடுக்குறேன், ரெண்டுத்துலையும் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஏதாவது சந்தேகம் தான் இன்ஷால்லா கேளுங்க, கிளியர் பண்ணுறேன். அதே போல் நான் இப்போது வீடியோக்கள்லாம் போடல, துவாக்கள் இது எல்லாமே இன்ஷால்லா அந்த குரூப்பில் நான் டெய்லியும் அப்டேட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிறேன். தமிழில், அரபியில் ரெண்டுத்துலேயும் நான் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்த்து கூட ஓதிக்கலாம். அதே மாதிரி அரபி தெரியாதவங்க நீங்கள் அந்த குரூப்பில் நீங்கள் கேளுங்க. இன்ஷால்லா என்னால் முடிஞ்சால் நான் அரபி சொல்லித்தர மாதிரி பார்க்குறேன் உங்களுக்கு. அதனால் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணால் போதும், உள்ளே ஆட்டோமேட்டிக்காக உள்ளே உங்களை கொண்டு வந்து ஜாயின் பட்டன் காமிக்கும், அதில் சேர்ந்துக்குங்க இன்ஷால்லா. மறுபடியும் சொல்கிறேன், அல்லாவுக்காக பெண்கள் மட்டும் இதில் சேருங்க, ஆண்கள் இதில் சேர வேண்டாம். ஏன்னா முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இருக்கிற ஒரு குரூப்பாக இருக்கிறதால ஆண்கள் இதை தவிர்த்துக்குங்க.